எவ்வளோ எண்ணெய்ன்னு பாருங்க. கீழே உட்காந்து சாப்பிடு.
वही बोला अभी मौजली का गाया करती थी ना, আমি যে তোমার তুমি যে আমার।
கொஞ்சமாக வருமானம் வந்தாலும் போக போக ஓரளவுக்கு மிஷின் வந்து நமக்கு த கைத்தொழில் ஏதோ ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கணும் பெண்களுக்கு வீட்டில் இருக்கிறதுனால. வைச்சோ தண்ணி காஞ்சிருக்குனாடா குளிப்பீங்க.
अम्मा पौधा भर गया।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ரேவதிமா டெல்லிக்கு வந்திருக்கதா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இதை கேட்டீங்க. கோயிலில் வந்து நீ கோயிலுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கோயிலில் பூக்கடையில் ரெண்டு பேர்த்தில் யார்கிட்டனாலும் கேளுங்க ராஜன்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு என் வீட்டுக்காரர் கிடச்சிருவார், அவங்கக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா என்னோடய வீட்டுக்காரோட நம்பர் இங்கே பாருங்கள், இங்கே நான் பண்ண இதுதான் என் வீட்டுக்காரோட நம்பரு. நீங்கள் இவர் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா என்னோடய நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும். வாங்க மீட் பண்ணலாம். ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் மீட் பண்ணலாம் மீட்லாம் பண்ணலாம் மீட் பண்ணலான்ட்டு. கண்டிப்பாக இந்த வாட்டி மீட் பண்ணலாம். ஓகே, சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டுக்கு சமையல் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ரெடி ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வேகணும். எவ்வளோ எண்ணெய்ன்னு பாருங்கள். இன்றைக்கி தயிர் பச்சடி பண்ணல, சளி பிடிச்சிருந்தது அவங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் அவங்க அப்பாவுக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு அப்படியே தவட்டிட்டேன். அது எலுமிச்சம்பழம் போட்டு இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுருந்தா சூப்பராக இருக்கும் த பிரியாணியோட சாப்பிட்றதுக்கு. பிரியாணி தான் பண்ணியிருந்தேன், கேரட் மட்டும் கிடைக்கல. அப்புறம் எல்லா காயும் போட்டு பண்ணியாச்சு. அது கூட மஷ்ரூம் ஃப்ரையும் பண்ணியாச்சு. எல்லா பசங்களும் மேலே உட்காந்துட்டு இருந்தாங்க, அதுதான் அவங்கள திட்டிகிட்டு இருந்தேன் கீழே உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. வயிற்று மட்டும் பாருங்கள், சொல்கிற பேச்சு கேட்காம எவ்வளோ பிடிவாதமாக இருக்கான்னு. இப்போ பெரியவங்களை திட்டினாக்கா அவங்க கீழே இறங்கி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. இந்த வயிற்று மட்டும் கேட்காம நான் எவ்வளோ சொல்கிறது கேட்காம எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கிறா பாருங்கள். இப்போ எவ்வளோ என்னை மிரட்டுவா பாருங்கள் பாருங்கள் மண்டை மண்டையை ஆட்டுறேன், நான் கீழே போக மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் நீ சொல்கிறதுன்னு நான் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் அவளுக்கு, எதுக்கு சொல்லுவார் பிடிவாதம். அவங்க அக்காக்காரி பிளேட்டு கீழே எடுத்து வச்சுட்டு இது எப்படி வந்ததுன்னு தெரியல, நான் பாட்டே டிவி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்படி வந்துச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி எடுத்து கொடுத்துரு மேலே உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் மேலே வச்சு சாப்பிட்டு இருந்தான். நான் எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா பிரியாணி வந்து நல்லா பொல பொலன்னு வந்துருந்தது. ஒன்றும் இல்லை, தனியாத்தூள் தனியா பவுடர் இதெல்லாம் போட்டு செய்யறதுனால சூப்பராக இருக்கும். அப்புறம் மஷ்ரூம் வந்து நாலு பேக்கெட் வாங்கிட்டு வந்தால அவங்க அப்பா சொன்னார், ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரை பண்ணி கொடுத்துரு, பசங்க சாப்பிடவே இல்லை அப்படின்னாரு. அது எண்ணெய் மாதிரி இல்லை, எப்பயுமே மஷ்ரூம் கொஞ்சம் எண்ணெய் தண்ணி விடும். எப்பயுமே குழம்புல போட்டாலோ எது பண்ணாலும் சரி அதில் வந்து தண்ணி ரொம்ப விடும். அதனால தான் அது ஈரப்பதத்துக்கு அதுக்கு எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை இது அந்த டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக. ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு வந்து மஷ்ரூம் வச்சு காலிஃப்ளவரெல்லாம் போட்டு, சாரி ப பந்துகோபி முட்டைக்கோசெல்லாம் போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் காளான் பண்ணணும்னு ஆசை. அது இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். மாடியெல்லாம் க்ளீன் பண்ணலான் தான் வந்தேன். மாடி பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்கும். மண் அவ்வளோ மண் எங்கேருந்து தான் வருமோ தெரியல. நானும் கழுவி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மண்ணுங்க கழுவுறது எனக்கு பெரிய பாடாக இருக்குது. ரொம்ப மண் காற்று அடிக்குதுங்களா என்ன என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ மண் க கழுவ கழுவ மண் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படி இருந்தும் அது ரொம்ப தூசியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ குப்பைன்ட்டு. நான் அந்த இடத்துல செடியே வைக்கல, அந்த கார்னர்லாம் செடியே கிடையாது. அப்படி இருந்தும் என்னோடய மாடி வந்து ரொம்ப அழுக்காயிருது. தொட்டிங்க தான் வந்து சரி ஊருக்கு போயிட்டு வந்து தான் இதெல்லாம் என்னால் ரெடி பண்ணணும், அதனால தான் விட்டு வச்சுருக்கேன். அவங்க வீடு கட்டிட்டாங்கல்ல, இனி அது அதெல்லாம் சரி பண்ணணும். பாலக்கீரை தான் எடுத்துருக்கேன் க்ளீன் பண்ணலான்ட்டு. எப்பயுமே வந்து பாலக்கீரை வந்து கடைஞ்சி கடையிறதே இல்லை, பருப்பில் போட்டு கடைஞ்சா ரொம்ப நல்லாயிருக்கும். கடையிறதே இல்லை. நம்ம ஊர் சிறுகீரை வந்து எனக்கு பா பருப்பில் போட்டு கடையணும்னு ரொம்ப ஆசை. டேஸ்ட் செம்மையாக இருக்கும்ல. ஊருக்கு வந்து தான் நிறைய சாப்பிடணும். ஊருக்கு ஊருக்குன்ட்டு கிடக்கிறேன், எப்போதான் ஊருக்கு வருவேன்னே தெரியல. நிஜமாலுமே அவ்வளோ ஆர்வலாக எடுத்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எப்படா ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதனால எப்படா ஊருக்கு போவோன்ட்டு ரொம்ப தூரம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த வருஷம் கண்டிப்பாக போய் ஆகணும், என்ன ஆனாலும் சரி, நிற்கவே கூடாது. அக்கா தங்கச்சி பாருங்க வெளியே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுதா? தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாருங்க. நாம கீரை அரிஞ்சு வச்சுட்டு காய் ஏதாவது பொரியல் பண்ண நைட்டுக்கு சமையல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நேற்றுக்கு வீடியோஸ் ஏன் வந்து கொஞ்சமாக கவர் பண்ணனாக்கா துணி வந்துருச்சு தைக்கிறதுக்கு. இப்போ இன்னைக்கு துணி தான் நிறையா இருந்துச்சு தைக்கிறதுக்கு. ஆனால் வீடியோஸ் வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல, வேற எதுவும் செய்ய தோணல. ப்ளவுஸ் பீஸ் தான் அவசர அவசரமாக வந்துச்சு தைக்கிறதுக்கு. ஒரு மூணு ப்ளவுஸ் இருந்துச்சு. அந்த மூணு ப்ளவுஸ் அவசரமாக வரங்காட்டிக்கு தைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அதனால வீடியோஸ் என்ன கவர் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால ஸோ அப்படியே பேசிடலான்னு தோணுச்சு. எப்பயுமே வந்து துணி தைக்கிறதுல வந்து எப்பயுமே லாபம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மிஷின் மட்டும் கை வீட்டில் இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக வருமானம் வந்தாலும் போக போக ஓரளவுக்கு மிஷின் வந்து நமக்கு த கைத்தொழில் ஏதோ ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கும் பெண்களுக்கு வீட்டில் இருக்கிறனால. வைச்சோ பிரக்யா கம்முட்றே, தண்ணி ஆஃப் பண்ணு.
கைத்தொழில் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து லேடிஸ்க்கு எப்பயுமே பெஸ்ட்டுங்கிறது வந்து இந்த துணி தைக்கிறது தான். இப்போ இது வந்து இது என்னது ப்ளவுஸ் ஒன்று தைக்கிறாங்களே டிசைன் வச்ச மாதிரி ஆரி ஒர்க், அதில் இப்போ ரொம்ப காசு சம்பாதிக்கிறாங்க. சும்மா அதை எடுத்து ஒட்ட வச்சாலே ஆரி ஒர்க் மாதிரியே இருக்குது. அது வந்து அதையும் வந்து ரொம்ப ரேட்டுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நம்ம ஆரி ஒர்க்கு அந்த ஸ்டிச்சிங் பண்ணாக்கா அது ரேட்டு வேறு ஜாஸ்தி. சும்மா ஒட்ட வைக்கிறதுக்கே வந்து காசு ஜாஸ்தியாக வாங்குறாங்க. நான் வாங்கி வச்சிருக்கேன் ஆரி ஒர்க்குக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். பட் இன்னும் நான் தைக்கல. ஒரு ப்ளவுஸு வந்து நான் ஒட்ட வச்சு தைச்சு காமிக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒரு சாரீக்கு வந்து அந்த மாதிரி தைக்கணும்னு ஆசை, நான் எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து மாதிரி ஆரி ஒர்க்கில் நான் தைச்சு பார்க்கணும், எப்படி வருதுன்னு நானும் தைச்சு பார்க்கணும். ஆரி ஒர்க் என் ஃப்ரெண்டு தைச்சா நல்லா இருந்துச்சு. சரி நம்மளும் அதே மாதிரி தைச்சு பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக அதுவும் ஊருக்கு போகிறதுக்குள்ளே தைச்சு வச்சிருவேன். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து துணி தைக்கிறது வந்து க கைத்தொழில் எனி டைம் காசு தான் நிஜமாலுமே. சும்மா இருக்கிறவங்க நீங்கள் மிஷின் வாங்கணும் மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். அதே சமயம் நம்ம கைக்கு வந்து பத்து ரூபா சம்பாதனை வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதையும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து எனக்கு ஷே ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து சுயநலமாக இருந்தால் தான் கொஞ்சமாவது நம்ம முன்னேற முடியும், அதாவது வாழ முடியும். என்னதான் வீட்டுக்காரர் வந்து சம்பாதிச்சு வந்து கொடுத்தாரு, அவர் லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் நம்ம நம்ம காசு வந்து பத்து ரூபாய் இருக்கு, பத்து ரூபாய்னா சம்பாதிக்கணும் ஒரு நாளைக்கு. அப்படி சம்பாதிச்சாதான் உண்மையிலேயே எனக்கு நான் பெண்களுக்கு வந்து கொஞ்சமாவது மரியாதை இருக்கும். என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என் வீட்டுக்காரர் வந்து பேசுவார், ரொம்ப பேசுவார். கோவத்தில் பேசுறதா எனக்கா ஒரு டென்ஷன் அந்த மாதிரி இருக்கு. வேணும்னு எந்த ஆம்பளைங்களும் சொல்ல மாட்டாங்க. பட் அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு கோவம் வரும்போது அந்த மாதிரி நம்மளை கேள்வி கேட்டுருவாங்க. அது வந்து நம்மளால தாங்கிக்கவே முடியாது. நானும் பயங்கரமாக சண்டை கட்டுவேன். நானும் நாளையிலேருந்து வேலைக்கு போகிறேன் பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் கழிச்சு அப்புறம் வந்து அவர் சாரி வந்து கேட்பார், நான் வந்து சொ சொல்லிட்டேன் கோவப்பட்டேன் சாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால தான் சொல்கிறேன். ஆனால் வந்து பெண்களுக்கு எப்பயுமே வந்து கைத்தொழில் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கொஞ்சமாக சந்தோஷமாக இருக்க முடியும். எனக்கு தெ என்னால் இவங்களை வச்சுக்கிட்டு வெளியே வேலைக்கு போக முடியாது. ஏன் வா காய் எடுத்து விடு, கீரை எடுத்து விடுவா, இதெல்லாம் எடுத்து விடு, எனக்கு அம்மாவுக்கு வந்து நல்லா கீரையெல்லாம் எடுத்து விடுவா, தண்ணி சூடாட்டும் அப்புறம் குளிச்சுக்குவேன் வா.
அதனால் இவங்களை வச்சுக்கிட்டு என்னால் வேலைக்கு போக முடியல. இருந்தாலும் அவருக்கு தெரியும் என்னோடய சூழ்நிலைகள் என்னன்ட்டு. பசங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு நான் வெளியே போனாக்கா கண்டிப்பாக வந்து வீட்டில் வேலை செய்ய ரொம்ப கஷ்டம்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கோவத்தில் வந்து திட்டுவார். அந்த கோவத்தில் வர திட்டுற அளவுக்கு இப்போ திட்டுறதே கிடையாது. ஏன்னா யூடியூப்பில் எனக்கு ரொம்ப காசெல்லாம் வர கிடையாது. என் எனக்குன்னு கொஞ்சமாவது வருதில்லை, என் பேர் சொல்லி சரி நானும் பத்து ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லை. அதனால நிஜமாலுமே இப்போ எதுவுமே பேசுறது கிடையாது. எதுக்கு என்ன அடிக்கிற, என்னை எதுவுமே பேசுறது கிடையாது. இந்த மொபைலுக்கு நான் எவ்வளோ அழுதுருப்பேன், எனக்கு மொபைல் வாங்கி கொடு மொபைல் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மொபைல் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எங்கிட்ட வருமானம் வந்தனால அவர் ஈஸியாக கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. வீட்டில் எல்லா டைம் வந்து அவர்கிட்ட காசு கேட்கவே மாட்டேன். எனக்கு செலவுக்கு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன். எப்பயாவது வந்து நான் சொல்லிடுவேன், எனக்கு இந்த ஏதோ வீட்டில் கொஞ்சம் காசு வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் காசு வச்சுட்டு போவார். ஏன்னா அவருக்கு தெரியும் நான் எனி டைம் வந்து எங்கிட்ட எங்கேயாவது பணத்தை ஒழிச்சு வச்சிருப்பேன் அப்படின்ட்டு. துணி தைக்கிறேன்ல, அந்த காசு எனி டைம் எங்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நூறு இரநூறு அவர் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவார். பால்லேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு.
ये सब तो ताकि
பட் இருந்தாலும் ஆ சரி இருந்தாலும் நம்ம தேவைக்கு வந்து கொஞ்சம் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பாப்பா ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பா, ஏதாவது ஒன்று எண்ணெய் எல்லாம் வாங்குவேன். எண்ணெய் எல்லாம் கணக்கே இருக்க மாட்டேங்குது. இப்போ ப நேற்றுக்கு நேற்றுக்கு வந்து இது சுட்ட போண்டா சுட்ட, அதாவது என்ன சொல்கிறது, மஷ்ரூம் ஃப்ரை பண்ணேன். அதுக்கெல்லாம் எண்ணெய் எல்லாம் ஜாஸ்தி செலவாயிருச்சு. ஒரு எண்ணெய் பேக்கெட் வாங்கணுன்னாலும் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா அறுபது ரூபா வருது. அந்த நூற்றி ஐம்பத்தாறு ரூபா என் வீட்டுக்காரர்கிட்ட நான் திடீர்னு கேட்டேன்னா, போன இப்போதான் நாலஞ்சு நாள் தானே வாங்கி கொடுத்தேன். ஆனால் வீட்டில் வந்து நம்ம பலகாரம் சுடுறது இதெல்லாம் அவர் கணக்கு தெரியாது. இப்போ தானே வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ளே எப்படி உனக்கு செலவாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் காய் இருந்தாலும் எனக்கிட்ட காய் இருக்குது, காய் சப்போஸ் க கம்மியாக வாங்கிட்டு வான்னு சொல்லிடுவேன். இல்லைனாக்கா இந்த வாரம் எனக்கு வேண்டாம், வீட்டில் காய் இருந்ததுன்னா இங்கே வர காய்கறிங்களை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோ, கம்மி ரேட்டில் தான் வரும். உண்மையிலே இப்போ நம்ம ஊரை காட்டிலும் இங்கே டெல்லியில் வந்து காய்கறிங்க விலைக்கு எல்லாமே கம்மி தான். நான் தான் சொல்கிறேன், பத்து ரூபாய்க்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா
मीनका ये फोन में
பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து நம்ம வீட்டில் இருந்து வாடகைக்கு இருந்த பசங்க இப்போ எல்லாம் ஸ்கூல் டியூஷன், நம்ம வீடெல்லாம் வாடகைக்கெல்லாம் டியூஷன் சென்டர் போட்டுட்டோமா, இருந்தவங்களாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நிஜமாலுமே நம்ம வீட்டில் வாடகை இருந்தவங்க எல்லாருமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இவ தலை பின்னுறாளாம். ஆ தலை பின்னுறியா அம்மாவுக்கு? பின்னு பின்னு நல்லா பின்னு. ஒரு மாதிரியா இருக்குது, யாருமே பக்கத்தில் இல்லாமல். அவங்க டியூஷன் சென்டருங்க வராங்க, காலைல வருவாங்க, மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் டியூஷன் எடுத்துகிட்டு அப்புறம் நாலு மணிக்கு ஒருக்கா டியூஷன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீடு சும்மா தான் இருக்கும். பாருங்கள் என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு பாருங்களேன். என் முடி இருக்கிறது நாலு முடி தான், அதையும் பிச்சை எடுத்துகிட்டு போயிடாத. ஏய் ஏய் ஐயோ அவுத்துட்டா. இப்போ எதுக்குலாம் அவுத்த? இப்போ எதுக்கு அவுத்த நீ?
முடி இப்போ எதுக்குள்ள அவுத்துங்க பாருங்க, எவ்வளோ அவுத்துட்டான்ட்டு. முடி எதுக்குள்ள அவுத்த?
मुझे तो चाहिए मुझे
என்ன செய்ய? என் முடியல விளாடுறதா உனக்கு செய்யவா? பைத்தியக்காரி. என்னமோ டாபிக் பேசிட்டு இருந்து அந்த பையன் வந்ததே மறந்துச்சு. சரி, இனி இந்த பாலக்கெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டு நைட்டு சமையல் வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணணும். வேறு என்ன பண்ணுறது? பருப்பில் போடலாம். ஓகே, க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
மைசூர் பருப்பு தான் வைக்கிறேன். மைசூர் பருப்பில் வந்து கீரை போட்டு பாலக்கீரை போட்டு கடைஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மைசூர் பருப்பு கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் தக்காளி, நாலு சி சின்ன சின்ன தக்காளி தான் இருந்துச்சு, அதையும் போட்டு கீரையும் போட்டு வேக வச்சிடலாம். இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா அப்புறம் தாளிச்சுட்டு செம்மையாக இருக்கும். இது வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் எடுத்துகிட்டு போய் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெண்டைக்காய் கட் பண்ணிட்டு மேலே போகலாம். மாடி மேலே தான் வந்தேன். துணி எடுத்து துணியில் கொஞ்சம் நேரம் வெயில் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் போட்டேனாக்கா அந்த வெண்டைக்காய் வந்து அந்த ஈரப்பதமும் இழுத்துரும். வெயில் நல்லா அடிக்குதுல்ல, கொஞ்ச நேரம் இந்த மாதிரி காய வச்சோன்னா அதுக்கப்புறம் எடுத்து வந்து செஞ்சோன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. அதனாலேயே கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் மாடி மேலே வைப்பேன். வெயில் காலங்களில் எனக்கு கொஞ்ச நேரம் வ வெண்டைக்காய் இந்த மாதிரி வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் செய்யறதுனாக்கா அந்த ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும் வெண்டைக்காய். டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே தான் கொண்டு வந்து மேலே காய வச்சுருந்தேன். அப்புறம் துணியெல்லாம் அப்படியே மேலே காய போட்டிருந்தது பாருங்கள். இப்படி தான் தூக்கு கட்டியிருக்கிறேன். கீழே எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். த கழுவி விட்டதுக்கப்புறம் தான் டைல்ஸ் கொஞ்சம் பார்க்குற கொஞ்சமாவது நல்லாயிருக்கு. கண்ணங்கரேன்னு இருந்தது. என்னவா கழுவிட்டு என்ன இதெல்லாம் இன்னொருக்க மறுபடியும் கழுவணும். அப்புறம் கருந்துளசி பாருங்கள், இது ஒன்று மட்டும் கொஞ்சம் நல்லா வச்சுருந்தேன். ஏன்னா குளிர்காலத்துக்கு எல்லாத்தோட வீட்டு செடியும் சரி வாடி போய் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வச்சுருப்பேன். ஆனால் நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வாட்டி விட்டுட்டேன். செடி ஊருக்கு போயிட்டு வந்தால் சரியாக வைக்கணும்னு சொல்லிட்டு செம்பருத்தி செடி மட்டும் மூணு வச்சுருந்தேன் பாருங்க. அந்த வீட்லேயும் செம்பருத்தி செடி இந்த குளிருக்கு அதுக்கு எல்லாமே செத்து போயிடும். பக்கத்து வீட்டில் செடி பாருங்கள், அப்படியே ஒரு பழுப்பு நிறமாக மாறிடும். ஆனால் நம்ம செடி மட்டும் கொஞ்சம் பச்சை கலரில் இருக்குது. எல்லார் வீட்டு செடியிலும் கலர் மாறிடும். ஏன்னா இந்த குளிர் கொட்டி அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் வாழைத்தண்டு எதுவுமே நான் விட மாட்டேன். எல்லாம் காய வச்சு காய வச்சு செடி போட்டிருப்பேன். ஆனால் இந்த வாட்டி அந்த பக்கத்தில் நம்ம வீடு கட்டினாங்கல்ல, அவங்களதெல்லாம் சிமெண்ட்டெல்லாம் விழுந்து அந்த நாய் வந்து எல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த குரங்களும் வந்து பிச்சு வச்சுட்டு போயிடுச்சு. அதனால் சரி நம்ம இப்போ வச்சு எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்குள்ளே எல்லாம் செத்து போயிடும். நாய் பாருங்கள், இந்த நாய் தான் நம்ம வீட்டு செடிவே நாசம் பண்ணுது.
हे देख भोग रहा है।
தண்ணி காஞ்சிருக்கு, நல்லா குளிப்பீங்க.
अम्मा पौधा भर गया कांटे वाला।
அதெல்லாம் மாற்றிக்கலாவா?
அது மேலே ஏறி எங்கேயாவது விழுந்துடாத.
मुझे तो रोटी भी नहीं लगती।
हाँ छोटी भी नहीं लगती।
मेरा प्लांट हुआ ही नहीं है।
कौन सा प्लांट है?
अरे मेरा कोई सा भी प्लांट नहीं है।
இன்னைக்கு பசங்களுக்கெல்லாம் லீவு, எல்லாரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ தான் பிரக்யாவும் வயிற்றுவும் குளிக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க, குளிக்கிறாங்க. வெண்டைக்காய் எடுத்து போடு சாமி, தோலெல்லாம் கிடக்க எடுத்து போட்டுக்கிறீங்க. குளிச்சிட்டாங்கனாக்கா ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் சமைக்கிற வேலை தான். வீட்டில் இருக்கிறாங்களா பசங்களா பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. எனி டைம் டிவி போட்டு டிவி காப்பிரைட் ஸ்ட்ரைக் பயந்துக்கிட்டே நான் இதை ஆன் பண்ணல. அதை வந்து டிவி ஓடிட்டே இருக்கா, டிவி பார்க்கணும் டிவி பார்க்கணுன்ட்டு அப்புறம் அவங்களுக்கும் பொழுதுபோக்கு போகணும்ல, அதனால தான் வீட்டுக்குள்ளேயே விட்டு வச்சுருந்தேன். என்ன பண்ணுறது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது இவங்களோட. எனக்கு ஏதோ உங்களுக்கு சின்ன சின்ன டே விலாக் தான் கொடுக்க முடியுது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வரமா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது வீடியோஸ். எனக்கு தெரியுது, எனக்கே தெரியுது என்னடா வீடியோஸ் இப்படி கொடுக்குறேன்ட்டு. என்னால் வந்து துணி தைச்சிக்கிட்டு இருந்தேனா, அதனால தான் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. எமர்ஜென்சி துணி அதை விட்டுட்டோம்னா அப்புறம் எனக்கு ரெகுலராக வர்றது துணி கிடைக்காது. அதனால தான் அந்த வேலைக்காக தான் நான் வீடியோஸ் இந்த மாதிரி கொடுக்குறேன். சில சமயம் வந்து என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியலனாக்கா கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்கறது. அதில் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேனாக்கா அப்புறம் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக கொடுப்பேன். அந்த கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் நல்ல வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, சரி.
मेरा हाथ देख, हाथ देख।
ம் வெண்டைக்காய் வச்சு இப்படி வச்சுக்கோ. சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.